ஸோ இது ரவி கேட்ட ஏழாவது கேள்வி. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டு. பட் அதுக்கப்புறம் படிச்சுட்டு எங்கள் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணனே, ஓகே இது சொல்லலாம், இது நல்லாயிருக்கும் இந்த கேள்விக்கு, இது ஒரு ஃபன்னான என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஷின் தான். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா கேட்டுடலாம். ஒரு படைப்பாளரால் அடுத்தவர் மனநிலையிலிருந்தும் யோசிக்க முடியும். அப்படி அடுத்தவர் மனநிலையிலிருந்து யோசிப்பவராக யோசிப்பவராக இருப்பீர்கள் என, சரி தவறை அறிந்து நியாயத்தின் பக்கம் இருப்பீர்கள் என நினைத்து இதுக்கு ஒரு தீர்வு வழங்க வேண்டும் என்று உங்களை தேடி பஞ்சாயத்துக்கள் வந்துள்ளனவா? எழுத்தாளராக இருப்பதினால் மட்டும். ஸோ இதில் என்ன அந்த ரீடரோட பர்சனல் திங்கெல்லாம் அவங்க பேர் இதெல்லாம் எதுவும் சொன்னால் சொல்ல போகிறதில்ல. பட் சுச்சுவேஷன் மட்டும் என்னன்னு சொல்கிறேன். அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டோட என்ன இல்லை அப்படின்னா ரிலேஷன்ஷிப் சரியில்லை. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஈச் அண்ட் எவ்ரி டைம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்குன்னு அவங்க இதை மட்டும் என்னென்னா சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு பார்த்தீங்க அப்படின்னா யாராவது அவங்களோட கஷ்டத்தை எல்லாம் சொன்னாங்க அப்படின்னா கம்முன்னு காது கொடுத்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா கேட்பேன். சில நேரங்களில் நம்மளுக்கு என்னவே தேவையில்லை அப்படின்னா ஆறுதல்கள் எல்லாம் தேவையில்லை, முடிவெல்லாம் நாமளே எடுத்துப்போம். பட் நீ என் காது கொடுத்து நான் சொல்கிறத காது கொடுத்து கேளேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஏன்னா அவங்க வீட்டோட சுச்சுவேஷன்லாம் அவங்களுக்கு இந்த மாதிரி காது கொடுத்து கேட்கறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. ஆஹ் அதனால அவங்க சொல்கிறத கேட்கணுமே அப்படிங்கிறதுக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சது தான் எங்களோட இந்த ரீடர் ரைடர் ரிலேஷன்ஷிப்பு. ஸோ இந்த ரீடர் ரைடர் ரிலேஷன்ஷிப்பில் முக்கியமாக நடந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நம்பர் கேட்டாங்க, நான் நம்பர் கொடுத்தேன். இது என்ன ஆயிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு சர்டன் ஸ்டேஜ் வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு சடனாக ஒரு நாள் கால் பண்ணி என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா பிரேக் ஆகி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அழுக ஆரம்பிச்சு அவங்க ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி அவங்க ஹஸ்பண்ட் அந்த கால் அந்த ஃபோன் காலை வாங்கி என்ன பண்ணார் அப்படின்னா அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த டைம்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அது அவங்க ரெண்டு பேர்த்தோட கப்புள்ஸோட என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை. பட் நம்ம கிட்ட பஞ்சாயத்துக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சன்னையும் அன்னிலிருந்து நான் அவன் அந்த ரீடர் கூட பேசுறதையுமே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஸ்டாப் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப எப்படி இருந்துச்சு அப்படின்னா கஷ்டமா இருந்துச்சு. நான் எல்லாரும் என்கிட்ட நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட எமோஷன்ஸை, அவங்களோட பிரச்சனைகளை, அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க தான். நான் யாருக்கும் என்ன பண்ணதில்லை அப்படின்னா இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொன்னதையெல்லாம் தாண்டி ஆஹ் அவங்க சொல்ற விஷயத்த கேட்டு அவங்களுக்கு என்னன்னா ஆறுதல் சொல்ல முடியாது, சரியாயிருமா, இன்னும் கொஞ்ச நாள் என்னென்ன இதாயிரும், எல்லாத்துக்கும் அது இருக்கிறது தான், இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்படி யோசிப்பாங்க, நீங்க என்ன பண்ணுங்கன்னா உங்களை பத்திரமா பாத்துக்கோங்க, நீங்க காமா இருங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி விஷயமெல்லாம் சொல்லுவேன் தான். பட்டு இப்படி கப்புள்ஸுக்கு நடுவில் பஞ்சாயத்தெல்லாம் என்ன பண்றது இல்லை அப்படின்னா இது பண்ணதில்லை. நீங்க ஒரு ரைட்டர் தானே, நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தெரியாதா அப்படின்னு நம்மளை மத்தியஸ்தர் ஆக்கின அந்த நிமிஷம் நான் அவங்கள என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்களோட பேசுறதில்ல.
இப்படியெல்லாம் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துகளில் போய் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சிக்கியிருக்கேன். அப்புறம் அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பேசிகிட்டு இருந்த ஒரு ரைட்டரோட அவங்க அவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரதிலிபியில் குட்டி ரைட்டர் அவங்க. ஸோ அவங்களோட லவ் ஸ்டோரி எல்லாம் கேட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க நான் இவரை லவ் பண்ணுறேன், இதெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டோன்னையும், அம்மா தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கம்மா, இந்த வேலையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா விட்டுட்டு வந்திருக்கேன். ஸோ நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேட்டது தப்பா, அவர் அப்படி பதில் சொல்லிட்டாரு அப்படின்னு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா என்கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த பஞ்சாயத்து, இந்த பிரச்சனைகள் இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைட்டராக இருக்கிறதுனாலேன்னு மட்டும் கிடையாது. என்ன சொல்றது, அடுத்தவங்க மனநிலையிலிருந்து நம்ம யோசிப்போம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சரிதான். ஆனால் அதுக்காக நான் யாராவும் இருந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா தீர்வெல்லாம் எடுக்க முடியாது. நான் சொல்ற தீர்வு என்னுடைய அனுபவங்கள்னால எனக்கு கிடைக்கிறது. ஆனா என்னுடைய அனுபவங்கள்னால எனக்கு தெரிஞ்சிருக்கிற தெளிவுனால நான் கொடுக்குற என்ன சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா தீர்வுகள்லாம் என்ன ஆகாது அப்படின்னா உங்களோட லைஃப்ல சத்தியமா ஒர்க் அவுட்டே ஆகாது. ஏன்னா கருத்துக்கே எதிர்கருத்து இருக்கும்போது நான் சொல்ற ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு என்னவே ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாவே ஒர்க் அவுட் ஆகாது. ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறணும், நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை தீக்கிற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம தான். நம்ம தான். நம்மளை தவிர வேற யாராலையும் நம்ம பிரச்சனையும் தீர்க்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு மட்டும்தான் அதோட எல்லா விஷயமும் தெரியும். ஈவன் அந்த அடியாழத்துல இருந்து இது வரைக்கும் சில விஷயத்த சில பேர்த்துக்கிட்ட சொல்லவே முடியாது. அப்படிங்கும்போது அவங்க சொல்ற தீர்வு மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆஹ் அதனால என்னவே செய்யக்கூடாது அப்படின்னா அந்த வேலையை செய்யக்கூடாது. நான் இது வரைக்கும் யாருக்கும் பஞ்சாயத்துக்கெல்லாம் போய் நின்று என்ன பண்ணதில்லைன்னா பஞ்சாயத்தெல்லாம் என்னென்ன பண்ணதில்லை. பட் என்னை தேடி என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரைட்டர் அப்படிங்கிறதுனால நிறைய பஞ்சாயத்துகள் வந்திருக்கு. அதை என்ன பண்றேன்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபஸ் பண்றேன். ஆமா நிறைய வந்துச்சு, நான் எங்கேயும் சிக்காம என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தப்பிச்சு தப்பிச்சு என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா ஓடி வந்திருக்கிறேன் அப்படிங்கிறது மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மை. ஸோ ரவி, நீங்க கேட்டதுக்கான என்ன சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பதில் சொல்லியிருக்கிறேன். நேற்று நைட் ரொம்ப யோசிச்சேன் இதெல்லாம் சொல்லணுமா அப்படின்னு, பர்சனல் அப்படின்ட்டு. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை சொல்லணும் அப்படின்னு தோணுதுனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா சொல்லிட்டேன். கேட்டுட்டு இருக்கிற எல்லா ரீடர்ஸுக்குமே நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணும் பர்சனலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா கௌரி கிட்ட சொன்னா என்ன ஆகும் அப்படின்னா எனக்கு ரிலீஃப் ஆயிரும் அப்படின்னு தோணுச்சுன்னா I'm always ready. நீங்கள் எப்போ வேணாலும் உங்களோட எல்லா விஷயத்தையும் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லலாம். உங்களுடைய பர்சனல் என்ன ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா என்னை மீறி யாருக்கிட்டையும் வெளியே போகாது. ஓகேவா? அது இன்னார் தான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண மாட்டேன்னு பார்த்தீங்கன்னா நான் யாருக்கும் சொல்ல போகிறதெல்லாம் கிடையாது. பட் அதே நேரம் நீங்கள் ஏதாவது பஞ்சாயத்தெல்லாம் எங்கிட்ட தூக்கிட்டு வருவீங்க அப்படின்னா கௌரி அதுக்கு ஆள் கிடையாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷயம். நான் யாருக்கும் என்ன பண்ண மாட்டேன்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் சால்விங் எல்லாம் என்ன பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன். அதுக்காக நீ யாருக்குமே உதவி பண்ண மாட்டியா அப்படி இல்லை. அதாவது இந்த இடத்துல நானே சிந்திச்சு முடிவு எடுக்க வேண்டிய இடத்துல வேற யாராவது ஒருத்தரை நிறுத்தி அந்த இடத்துல எனக்கான முடிவை நீங்க எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா தப்பு. உங்களுக்கான முடிவை அவங்க எடுத்தாலும் அந்த முடிவு உங்களுக்கான முடிவா இருக்காது. அது அவங்களோட அனுபவத்துல அவங்க எடுத்த முடிவு, அது அவங்களுக்கு மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். அதான் அந்த சுச்சுவேஷனுக்கு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை தீர்க்கிற ஒரே மருந்து யாருதான் பார்த்தீங்கன்னா நீங்க மட்டும்தான். ஸோ ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அதை நீங்களே என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா யோசனை பண்ணி தீர்த்துக்கோங்க. அடுத்தவங்க கிட்ட என்ன கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ், சஜஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது இப்படி பண்ணா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற இதெல்லாம் கேட்டுக்கலாம். ஆனா கடைசின்னு தெளிவான ஒரு முடிவு எடுக்க வேண்டிய ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்க தான். ம் ஓகேவா? நன்றி ரவி, உங்களோட கேள்விகள்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thanks a lot.